போனவர்கள் ஊடகங்களை வச்சுக்கொண்டு அர்ச்சுனா மேல பழி சுமத்தி தாங்கள் புனிதர்களாக காட்டுறதுக்கான முறைகளை இப்ப கையாளினோம். அதுக்கு ஊடகங்களும் அதுக்கு துணை போறதுதான் இப்ப பெரிய கவலைக்குரிய விஷயம். நீங்க சொன்ன போல மக்களும் இதை பற்றி ஒரு சிந்தனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா ஒருவன் தனக்கு சண்டை பிடிக்கிறான்னு சொன்னா அவனை போய் சேர்ந்து கைகோர்த்து செய்வோம் இல்லை.
சுரேஷன் அவர் மேலே ஏற்றி விடுங்க. என்ன சைட்டுக்கு விட்டு அவர் மேலே ஏற்றி விடுங்க சுரேஷன்.
வரணும்.
மக்களும் அதை பற்றி புரிஞ்சு கொள்ளினவில்லை. தங்களுக்காக ஒருத்தன் இறங்கி போராடுறான் கதைக்கிறான்னு சொன்னா அவனுக்கான கை கொடுக்கணும் என்ற சிந்தனையில இல்லை. தாங்க சுயநலமாக தான் சிந்திக்கிற மாதிரி இருக்கு. இந்த நானும் இன்றைக்கு காலையில இருந்து எல்லா ஊடகங்களையும் பார்க்கிறேன். அர்ச்சுனா அதை செய்தார், அர்ச்சுனா இதை செய்தார், அங்க ஒண்ணு அர்ச்சுனா இங்க வந்து இருந்தான் கதைக்கிற மொழியே. நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த 170 பேருடைய வாழ்க்கையை பற்றிய, வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை பற்றிய யாருமே எந்த ஊடகமே அதையே நீங்க அதையே மலங்கடிக்கிறீங்க. ஊடகங்களுக்கு ஒரு தர்மம் இருக்கு. ஊடக தர்மம் என்ற பேர்ல, ஊடகத்துக்கு அந்த எத்திஸ் என்ற பேர்ல எல்லாரும் தாங்க தாங்க சொல்ல வர்றதை மக்கள் மேல திணிக்கத்தான் பார்க்கிற முடிய நடைமுறையை யாருமே கதைக்கிறதா இல்லை. இன்றைக்கு நடக்கிற நடைமுறை, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதியில நடந்து கொண்டிருக்கிற மக்கள் பிரச்சனையை பற்றியோ அதை பற்றியோ கதைக்கிறது இல்லை. யாராவது அதை கதைக்க வந்தா கூட அவனே ஏளனம் பண்ணி தூக்கி எறிஞ்சு அப்படி செய்தாதான் அவருடைய இருப்புகள் இல்லாம போகும் என்ற ஒரு பயம் இருக்கு. எல்லா பழைய பழைய அரசியல் தலைவர்கள் எல்லாருக்கும் தங்களுடைய இருப்புகள் இல்லாம போயிரும் என்ற ஒரு பயம் எல்லாருக்கும் வந்துச்சு. அதுக்காகவே இப்ப அர்ச்சுனா ஒரு
இல்ல தம்பியாக ஒரு நிமிஷம் பாரு.
தெரிஞ்ச ஒருத்தன்
இதுல ஒரு தரம் குருணைக்காங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. இல்ல குருணைக்காங்க ஒரு தரம் அந்த சுழற்சி முறையில தம்பியாக 2-3 பேரை நான் அடுத்து அடுத்து போட்டு மற்றாக்களை ஏற்றி கொண்டு இருக்கிறேன்.
ஓ ஓ கண்டிப்பா
அப்படியே சுழற்சியில வாங்க. கரை பேர் கேள்வி கேட்டு இருக்கணும். இல்ல நீங்க கதைங்க, நீங்க கதைங்க,
ஓகே.
வணக்கம்.
நீங்க மற்றாக்கள்கிட்ட சொல்றேன்.
என்ன எடுங்க சுரேஷ், என்ன எடுங்க, கீழே எடுங்க.
ஓகே ஓகே, குருணைக்காங்க எடுங்க.
என்ன இறக்கி விடுங்க சிவனே,
அதான்
யார?
இந்த திரேசனே கீழே இறக்கி விடுங்க.
அதான் இந்த இப்ப அந்த இதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம் சொன்னா அவரை மழுங்கடிச்சாதான் தாங்களும் தங்களால முடிஞ்ச இவர் செய்ய போகும்போது இவருக்கான வெளிச்சம் கொண்டு வந்துடும்.
ஏ
மக்கள் மத்தியில இவருக்கான வெளிச்சம் இருக்குது, அதை எப்படியாவது மழுங்கடிக்கணும்.
ஜாயின். ஐயையோ.
அதே நேரத்துல ஊடகங்களும் இதை எடுத்து பேச வலிக்கிட்டா அவைக்கு இன்னும் அவருக்கு அந்த வெளிச்சம் கிடைச்சிரும் பட்டுவிடும் என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு.
வந்துட்டு
அதனால பின்னால இருந்து செயல்படுறதாக எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
சரி, நன்றி. ஓகே, மற்ற வந்தாக்கள் 2-3 கதைக்க வைப்போம். புதுசாக வந்திருக்கீங்கன்னா யமுனா நதி கதைக்கிறீங்களோ?
அருந்ததி வணக்கம் அருந்ததி.
அருந்ததியா? அருந்ததியா அருந்ததி கதைக்கிறீங்களா?
அமர்த்தட்டா? ஓ, கதைக்கிறேன்.
ஓகே, கதை.
போறங்க வாங்க. இந்தாங்க உங்களோட பெரிய ஓட்டியில் ஏற்றி கிடாக்கு கதைங்க.
ஓகே
3 நிமிஷம் சொற்பொழிவாட்டுங்க குறைஞ்சது.
ஓகே, வணக்கம். நான் இன்றைக்கு முதல் முதலாக உங்களோட இதில் வந்து கதைக்க வந்திருக்கிறேன். நான் நடியிலும் பார்க்குறேன் நான்.
ஆமா கதைங்க.
நன்றி.
என்ற நான் சுவிட்சர்லாந்தில் இருக்கிறேன்.
சரி, இது பொடி போட்டு
என்ற சிநேகிதியிட தாய்க்கு யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நடந்த கொடுமையை பற்றி சொல்ல போகிறேன்.
ஆமாம். ஓ நிச்சயமா நிச்சயமா.
ஓ, அவ இறந்து போயிட்டா. 4-5 வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அவக்கு மூளையில் இரத்த கசிவு வந்தது. வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த நேரம் 6 மணித்தியாலங்களா அவ ஓபிஜின்னு சொல்கிற நினைக்கிறேன், அந்த பதிவு செய்கிற இடத்துல அந்த வாங்கில அவ படுக்க வச்சிருந்துருக்குறாங்க, உள்ளுக்குள்ள எடுக்காம. அதன் பிறகு இவர்கள் எல்லாரும் வெளிநாட்டில் இருந்தபடியாக பிள்ளைகள் எல்லாரும் போய் சேர்ந்துட்டுதான் வைத்தியசாலையில் வைத்து ஒரு 10-15 நாளில் அவ இறந்து விட்டா.
அட கடவுளே.
அங்கே நின்ற வேலை செய்தவர்கள் செய்த கொடுமைகளை அவ சொல்லி சொல்லி இப்பவும் அழுவா, தன் அம்மாவுக்கு நடந்த கொடுமையை யாழ்ப்பாண வைத்தியசாலையில் என்ற நல்ல சிநேகிதி. அப்படியாப்பட்ட கொடுமையான இடம்தான் யாழ்ப்பாண வைத்தியசாலை இவ்வளவு காலம் நடந்திருக்குது. இனியாவது இந்த அர்ச்சுனா வந்த பிறகாத இந்த அங்கே இருக்கிற ஏழை ஜனங்கள், ஏழை இல்லை பணக்காரருக்கும் யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில் இதுதான் நடக்குது. காசுக்காக ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் போய் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லி தங்களை அனுப்புவினமா. ஆனால் அம்மாவுக்கிட்ட போகவே விட மாட்டாங்களாம். தாய்க்கு மூளையில் ரத்த கசிவு வந்துட்டுது. 6 மணித்தியாலமா வழியில் ஒரு தாயை படுக்க வச்சிருந்தா எப்படி ஒரு கொடுமையான அங்கே வேலை செய்கிறவங்களும் அந்த வைத்திய அதிகாரிகளும் நடந்திருக்கிறாங்கன்னு இதை உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லித்தான் நான் இதை எடுத்தேன்னா. நடத்தது நீங்கள் எதிராளிகளை பற்றி இன்னும் தூக்கி தூக்கி கதையாதீங்க. கதைக்கு அவைகளுக்கு பவர் கூடும். நீங்கள் நடக்க போகிறத கதைங்க, அர்ச்சுனாவை இனி என்ன செய்ய போறாருன்றதை கதைங்க, அவற்றை நன்மையை பற்றி கதைங்க. அவ்வளோதான் எந்த அறிவுக்கு எட்டினது நான் சொல்றேன். நாங்கள் அவர் இந்த பார்லிமெண்ட்டுக்கு வந்ததுலேருந்து நாங்கள் அவருக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு கொடுக்குறது வாங்குறதை பற்றி நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. அது எங்களோட சொந்த விருப்பம், நாங்கள் கொடுப்போம். அவர் அதை என்ன செய்கிறாருன்றது அது அவருக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவ்வளவுதான்.
சில பேர் அதே இல்லை கேட்கணும், அதான் பிரச்சனை.
அதை என்னத்தை கேட்கறது? இப்போ நான் கொடுத்துட்டு நானே என்ன தம்பி செய்தான்ட்டு நான் கேட்குறேன். நான் அவரை தம்பி என்று தான் எடுத்து கதைச்சேன். நான் தம்பி எனக்கு உதவி செய்ய விருப்பமாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ சொன்னார், அக்கா இந்த அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு சொன்னார். போட்டேன். அவர் அதை என்ன அவருக்கு தேவை இருக்குது, அவர் அதை பயன்படுத்தட்டும். ஏனென்றா அவர் இப்போ வேலை இல்லாமல் இருந்தவர்.
நிச்சயமா.
அவர் போல ஒரு வாகனம் ஓடி திரிகிறார், அப்போ எவ்வளவோ செய்கிறார். அவருக்கு சாப்பிட வேணும், உடுத்த வேணும், எல்லாத்துக்கும் வேணும்.
அக்கா அவ ஒரு மாதத்துக்கு அக்கா 20,000 கிலோமீட்டர் ஓடுறார்.
அவர் எனக்கு ஒரு மகன் மாதிரி. அதை விட அவருக்கும் அவர் மனுஷனப்பா, அவர் எங்கட புள்ள.
ஒரு மாதத்துக்கு 20,000 கிலோமீட்டர் யோசிச்சு பாருங்க.
ஏன் அப்படி செய்ய? ஏன் அவர் அதை எடுத்து சாப்பிட்டா என்ன? அவர் உடுத்துனா என்ன? ஏன் செய்யக்கூடாது? அவர் அப்ப சரமம் உடுத்தி கிழிஞ்ச ஷர்ட்டோடி அவர் ரோட்ல போறது. அவர் வடிவாத்தான் போகணும், ரெஸ்பெக்டா தான் இருக்கணும்.
உண்மை. சரியான பதிவு அக்கா.
சூப்பர் அக்கா,
அவங்க அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க.
கதைங்க.
சூப்பர் அக்கா, நல்லா
வாங்க
அங்க அங்கே
இருக்கு.
அவர்
கோட்டு
தங்களை.
உடுத்தினார், அவர் கோட்டு போட்டார், 40,000க்கு கோட்டு போட்டார்.
போப்பாரு.
ஏன் 40,000 ரூபாய்ங்கிற காசுக்கு என்ன எவ்வளவு காசு? 100 பிராங்க். அது பெரிய காசா?
ஏன் ஏன் எங்களுக்காண்டி போராடுற ஒரு பிள்ளை என்ன, எங்களுக்காண்டி அக்கா ஒரு போராடுற ஒரு பிள்ளைக்கு.
பெரிய காசா அது? நாங்கள் 300 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு 400 ரூபா, ஓ 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு சாரி வாங்கி உடுத்துறோம்.
ஏ
ஏன் அவன் எங்கட புள்ள, எங்கட அங்கே இருக்கிற எங்கட சனத்துக்காக வேண்டி கேட்கிறான். அவனுக்கு அவன் நினைச்சிருந்தா களவு செய்து உழைச்சி இன்னும் நல்ல ரெண்டு கார் வாங்கி விளாட்ல வீடும் கட்டி நல்ல ஹாயா வாழலாம். இப்படி அலைஞ்சு திரியுது தண்ணிக்குள்ளே மண்ணுக்குள்ளே.
எங்கேக்கா எங்கேக்கா இவ்வளவு நாளும், எங்கேக்கா இவ்வளவு நாளும் இருந்தீங்களாக்கா?
எடுக்கிற வாங்க அக்கா.
எனக்கு பெரிய வேதனை. நான் அவற்றை பக்கத்தூர், நான் பண்டத்தரிப்பு.
வாங்க.
எனக்கு அப்ப நான் அவரோட கதைக்கு நேரம் சொன்னேன், தம்பி நான் பண்டத்தரிப்பு, நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்திருப்பீங்க.
ஏ ஏ
எனக்கு அவர்கள் எனக்கு அவற்றை வயசுல எனக்கு பிள்ளைகள் இருக்குது சரியா?
உண்மையிலேக்கா, உண்மையில உண்மையில வாழ்த்துக்கள் அக்கா.
ஆனபடியா இந்த
என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற மாதிரியேக்கா.
என்ன
ம்
அப்ப அவர் வந்து இப்ப டாக்டர் என்னன்னு சொன்னா நெஞ்சிருந்தா ஒரு தனியா இதுகள் வச்சு எல்லாம் முளைச்சு எல்லாம் வாழ்ந்துருக்கலாம். அந்த அன்றைக்கு சொல்லிச்சு வந்து ஒரு மாதத்துக்கு 20,000 மைல் ஓடுறேன்னு சொன்னா அந்த பெட்ரோல் காசுங்க அவர் இதை எங்கட பிள்ளை எங்களுக்காண்டி எங்கட மக்களின் உரிமைக்காண்டி ஒரு ஆளை நாங்க விட்டுருக்கிறோம். அதை வடிவா விளங்கிக்கொள்ளும் மக்களின் உரிமைக்காக.
அப்ப அவர் என்ன சாப்பிடாம, அவர் சாப்பிடாம சரத்தோடையும் கிழிஞ்ச டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு நான் பிச்சைக்காரன் என்னட்டோன்.
யா யா
ஏன் அவன் பிச்சைக்காரனோ?
இது அவர் கேட்கிற
இவ்வளவு சனம் இருக்குது,
இல்ல
அவையர் கேட்கிற போட்டி கடையில சாப்பிடலாம் தானே.
ஏன் பிச்சைக்காரன்?
ம்.
ஏன் பிச்சைக்காரன்?
இல்ல என்ன இதுல இதுல இது இதுல என்ன பிரச்சனைண்டாக்கா,
கடையில் அவர் சாப்பிடத்தானே. அவர் டாக்டர், அவர் ஒரு டாக்டர், அவர் எவ்வளவு புனிதமா இருக்க வேண்டியவர்.
இதுல என்ன பிரச்சனைண்டாக்கா அக்கா, இந்த
கதைக்கணும். கோட்டு போட்டார், ஷர்ட்டு போட்டார், ஜீன்ஸ் வாங்கினார், சப்பாத்து வாங்கினார். என்னட்டு அவற்றை தகுதிக்கு அவன் போடத்தானே அப்பா வேணும்.
யா
போமாக்கா இப்ப என்ன பிரச்சனைண்டா, இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா எல்லாரும் தாங்க தாங்கள் வீடு கட்டி வாகனமோட ஓடி வாகன சொத்து சேர்க்கிறதுக்காக எண்ணிக்கொண்டிருந்த வேளையில அர்ச்சுனா திடீரென வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கினது எல்லாருக்கும் ஜீரணிக்க முடியல. அதுதான் பிரச்சனை.
இவ்வளவு காலம் இருந்த எம்பிமாரெல்லாம் எங்க போனவையல்? இந்த 3 வருஷம் எங்க போனவையல்? எங்க போனவையல் கேக்குறேன் நான், எங்க போனவையல்?
பழைய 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 ஆட்கள்
இத கேட்டுனமா ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது இந்த வைத்தியசாலையில் எப்படி நடக்குதே, இப்படி செத்து போனாங்களே என்ன, மன்னாரில் எப்படி நடக்கு, எந்த யார் கேட்டவையில்? இவர் வந்த பிறகுதான் இப்ப எல்லாரும் ஓடினோம். அங்க தண்ணி வந்துட்டுது, இங்க வெள்ளம் வந்துட்டுது, அந்த இது செய்யணும்னு. கள்ளர் எல்லாரும், கள்ளர் எல்லாரும். ஆனா நேர்மை ஒரு நாள் நேர்மையா தான் இருக்கு. உண்மை உண்மை ஊமையா இருந்தாலும் ஒரு நாள் அது கதைக்கும், ஒரு நாள் வரும். அவன் காலம் ஒரு நாள் ஓங்கும், நல்லா வரத்தான் போறான். கடவுள் அவரை ஆசீர்வதிக்கணும். நான் அவருக்காண்டி நித்தமும் ப்ரே பண்றேன்.
அக்கா உங்கள்ட்ட ஒரு கேள்வி உண்டு அக்கா. அக்கா உங்கள்ட்ட ஒரு கேள்வி. அந்த அந்த இன்சிடென்ட் நடந்தது எப்ப?
அது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நான் எனக்கு அங்கேருந்து டெலிஃபோனில் அடிச்சு அழுது உளர்னதெல்லாம் எனக்கு இப்பவும் நெஞ்சுக்குள்ள வேதனையா இருக்கு.
ஓ
இல்ல மனதை உருக்குற ஒரு விஷயமாக்கா. அதுல இப்ப எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லாம் செய்கிற ஒரு அக்கிரமம் என்னன்னு சொன்னா, அந்த நர்ஸ்மார்கள் வந்து இப்ப ஒரு நர்ஸுக்கு கொண்டு போய் இப்ப எங்கடா இன்றைக்கு கொஞ்சம் காசை கொடுத்து விட்டோம்னு சொன்னா, இன்றைக்கு எங்கட அம்மாவை நீங்க ஒருக்கா பாருங்கன்னு சொன்னா, இப்ப இவ்வளோன்னு கேட்டா அவே சொல்லிடணும், எங்களுக்கு ஒரு 3000 ரூபா தந்தீங்களா, இன்றைக்கு இரவுக்கு உங்களோட அம்மாவை நாங்க பார்ப்போம், இல்ல 2000 ரூபா 1500 ரூபா உங்களுக்கு பக்கத்துல படுக்கிற இடம் எல்லாமே வந்து அந்த நர்ஸ்மார்களுக்கு கொடுக்குறது அந்த டாக்டர்.
ஓ,
இது வந்து ஒரு லஞ்ச இந்தியாவை விட மிக கேவலமா. நாங்கெல்லாம் இந்தியா வந்து சொல்றாங்க இது ஒரு நாடா, ஹாஸ்பிட்டல்லே பிடிச்சிக்கிறாங்கன்னு சொல்லி அதை விட தலை ஓங்கிட்டுது. இப்ப அங்க
அது இவ்வளவு நாளும் மறைமுகமா இருந்தது. இப்ப அர்ஜுனா வந்தபடியா தான் எல்லாம் சனமும் இப்ப எல்லாம் சொல்ல சொல்ல தொடங்கி இருக்கு. இவ்வளவு காலம்
அக்கா
சொல்ல இருக்குது.
ஏண்டா வெளிநாட்டுல இருந்து போறது அம்மா அவருக்கா தொட்டு பார்க்க போறேன்னு அவ டெலிபோனோட நிப்பா. அவ போவழியில
அக்கா நான் ஒன்றே ஒன்று சொல்றேன். அவர் பெண்டு கனகாலம் ஆச்சு. அவர் அடிக்கடி அவர் சொல்றதை நீங்க கேட்டீங்களோ தெரியாது. இன்றைக்கு நேற்று இதுல வந்து நீங்க ஒன்றே ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இங்க எல்லாரும் வந்து சொல்லினா அவரை கோல்மீஸ்வரன் சொல்லி சொல்லி போடணும் சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கு.
அதெல்லாம் போய் தமிழடியான் சொன்னதை நீங்க கேட்டீங்களோ?
சரி, அத
ஏன்
அந்த அக்கா கொஞ்சம் கதைக்க விடுங்க தயவுசெய்து ப்ளீஸ். அவங்க
சரி, ஓகே,
ஓ அதான் நீங்க குழப்பாதீங்க.
வடிவா கதைக்கட்டும்.
என்ன நாங்க சில அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனையை பற்றி கதை கேட்க அந்த பிரச்சனையெல்லாம் ஆக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டுறணும்.
சரி கதைங்க.
அதை டைவர்ட் ஆக்கிட்டேன்னா சொல்ல இல்லாது.
தமிழடியான் சொன்னதை பற்றி நீங்க கேட்டீங்களோ? தமிழடியான் என்ன சொன்னவங்க?
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். ஓகே, சரி சொல்லுங்க நீங்க.
ஆங்கிலம் வடிவா விளக்கம் இல்லாதவரும் அவர்ல எரிச்சல் பொறான். ஏனென்றா இந்த மாஃபியாக்கள் இவரை எப்படியாவது அமர்த்தி விட்டுட்டா பிறகு தங்கட இதுகளெல்லாம் மறப்பட்டு போயிருந்தானே. இவர் விடுறான் இல்லை தானே, தோடி ஓடி எல்லாத்துக்குள்ளேயும் போய் தலையை. சரி, சுன்னாகத்துல இந்த லைட் போஸ்ட் போட்டவங்களை, இந்த கரண்ட் இது எடுத்தவங்க, இவ்வளவு வருஷமும் இந்த கரண்ட் போட்டதுல இருந்து எவன் போய் கேட்டான்? எவன் போய் கேட்டான்? எந்த எம்பி போய் கேட்டுச்சுனா?
அது இப்ப ஸ்டாப் பண்ணியாச்சு என்ன?
இவர் தானே போய் கேட்டு கதைச்சிருக்கிறேன்.
அதானே. ம்.
இவர்தானே சனம் போய் சொல்லுது, ஐயோ அதை எடுத்து விடுங்க இப்படி பிரச்சனையா இருக்குண்டு.
அது போய் சொல்லியும் போட்டு போகணும் வர திருப்பி.
ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு தெரியும்.
இப்ப
மன்னார்ல பிரச்சனைன்றாலும் ஐயோ அங்க வாங்க
அன்றைக்கு தண்ணியக்கா வந்து நெஞ்சளவு தண்ணிக்கு மேல ஒரு ரோட்டால போக இல்லாம இருக்க சனம் போய் உடனே இதைத்தான் சொன்ன முறையிட்டு முடியும். அதுல ஒரு மதில் ஒன்றை குறுக்காட்டினோன்னா இந்த டாக்டர் இதுக்காண்டி போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்குரிய ஒழுங்கா செய்யற.
செய்த
அதாவது இது வந்து யார் செய்ய வேண்டியது, பிரதேச சபை செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஒரு எம்பிஆர் ஒவ்வொருத்தட்ட தனித்தனி பிரச்சனைக்கெல்லாம் வந்து முகம் கொடுத்து கொண்டு போகுது என்ன.
ஒவ்வொரு இடமா அவர் போக போக போய் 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 போக போய் செய்ய செய்ய. ஆனா அங்க நன்மை நடந்து கொண்டு இருக்குது சனங்களுக்கு. அதை வெளி விடுறையில. இந்த இன்றைக்கு நீங்க ஒரு ஆட்கள் சொன்னது, தங்களோட அம்மா போய் ஆஸ்பத்திரியில போக உடனே விட்டாச்சன் போய் வைத்தியம் செய்யற.
அதான் பிரச்சனை.
அப்படி அவர் போனபடியா தான் அதை பயந்து செய்யறாங்க. ஆனா சனங்கள் அங்க இருக்கிற சனங்களை அவருக்கு ஆதரவா இருக்கணும், அது அவருக்கு பாதுகாப்பு வேணும்.
இல்ல உண்மையா அக்கா, உண்மையா அந்த அந்த இந்த ஃப்ரெண்ட் வந்து சொல்லிக்க எனக்கு உண்மையில பெரிய ஒரு, நான் இந்த உலகத்துல வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சு. ஒரு தாய் வந்து அன்றைக்கு அவாக்கு வந்து 70 வயசுக்கு மேல அந்த தாய் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்லி தன் மகனுக்கும் சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கிறான்டால் இதை விட வேற என்ன எங்களுக்கு வேணும்?
அதுதான் உண்மை.
இதுதானக்கா எங்களுக்கு கோடி கோடி புண்ணியமாக்கா இந்த விஷயம்.
ஏன் அங்க போற கஷ்டப்பட்ட சனம் டாக்டர் மாரை கண்டா என்ன செய்யறது? ஐயா வாரார் எலும்பு, ஐயா வாரார் தள்ளிடு எல்லாம். நாங்கள் அங்க வாழ்ந்த நாங்க எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கிறது ஆஸ்பத்திரி வழியே என்ன நடக்கிறது. ஐயா வாரார் எழும்பி தள்ளி போகண்டா தள்ளி போயிருக்கணும். ஐயா பெரியார்.
இல்லையாக்கா?
ஆனா அர்ஜுனா அப்படி இல்லை. நாங்க கதைக்கிற நேரம் தம்பி அர்ஜுனான்னு தான் சொல்லி கதைக்கிறோம்.
எனக்கு ஒரு ஆசையாக்கா, சத்தியமூர்த்தி ஐயா கொண்டு வந்து பிரான்ஸ்ல சரி லண்டன்ல சரி ஒரு வைத்தியர், நாங்கள் வைத்தியர்கிட்ட போனால் எப்படி வந்து கதவை திறந்து உள்ளுக்கு கூப்பிட்டு கதைச்சி அனுப்பி வைக்கிறாங்கன்றது இவரை கூட்டி கொண்டே காட்டணும் அக்கா ஒரு நாள்.
ஏன் அவர் லண்டனுக்கு வந்தவர் தானே, லண்டனுக்கு வந்தவர், அவருக்கு இவ்வளவு தெரியாமல இருக்கும்.
அவர் வந்தது அக்கா, அவர் வந்து கேளிக்கை வெளியே விடுதிகளுக்கும் பணம் நிரம்பின பண வசதி படைத்தவர்கிட்ட போய் சந்திச்சிருப்பார். இப்படியான இடங்களை காட்டுறதுக்கும் லண்டன்ல எங்கட இனம் இல்ல.
அதான் அது அவரை தூக்கி எல்லாரும் தலையில தூக்கி வச்சது தானே.
ஆமாம், எங்கட இனமில் எப்படியான ஒரு வைத்தியர் போய் பாருங்க, இப்படியான ஒரு வைத்தியசாலை எப்படி எப்படி இயங்குது, இங்க ஒரு வைத்தியர் எப்படி ஒரு மக்களை அரவணைக்கிறார், எப்படி வாசலை திறந்து உள்ளுக்க கூட்டி கொண்டு போனார், எப்படி ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு வாசலை திறந்து கொண்டு அனுப்பி வைக்கிறார்ன்றத கொண்டே காட்டணும் ஐயா விவேக்.
அந்த மனுஷன் சத்தியமுத்திர முகத்தை பார்த்தாலே போற நோயாளிக்கு வருத்தம் குடிக்கிறது போயிடுவாங்க.
முடியாதா அந்த முகம்?
முடியாத முகம். இங்க ஒரு டாக்டர் மார்கிட்ட நாங்க போனோம்டா அவங்க கதைக்கிற கதையிலே எங்களுக்கு சுகம் வந்துடும் வருத்தம்.
கட்டாயம் கட்டாயம்.
Yeah, let's do that straight.